அந்த கையொளிரும் செங்கோலாய் தாங்கு தமிழ், தமிழுடைய கையில் ஒளிருகிற அந்த செங்கோல் திருக்குறள் நீடு வாழ்கங்கிறாரு. இங்கே நீடு வாழ்க வாழ்வார் அப்படிங்கிற ஈர்ப்பு சொல்ல நான் எடுத்துக்கிட்டேன். முதல்ல வாழ், வாழ்தல், அதை தான் பேசணும். வாழ்ங்கிற சொல்லு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது இடங்கள்ல இருக்கு. திருமிகு வேலம்மாள் அவர்கள் சொன்னது மாதிரி வாழினும் வாழிய எல்லாம் இருக்கு. நான் முதல்ல இதை மூன்று, இப்போ மூன்று இது இந்த வாழ்ங்கிற அடிப்படை சொல்ல வச்சே வந்துட்டேன். முதல்ல வாழ்க்கை அப்படிங்கிற ஆறு குறட்பாக்களை பகிர்ந்துக்கிட்டேன். அடுத்தது வாழிய வாழிய அப்படிங்கிற சொல்ல வச்சு இதற்கு முந்தின இதை வச்சுருந்தேன். இன்று வாழ்வார் அப்படிங்கிற சொல்ல வச்சு நம்ம இன்றைக்கு இந்த ஒரு சிந்தனை அரங்க ஆய்வரங்க பெரும் புலவர்களான உங்களோடு திருக்குறளில் ஒவ்வொருவரும் லேசாக கோடு காட்டுனாவே அதில் அலங்கால் பட்டவர்கள் உங்களோடு சிந்திப்பதிலே எனக்கு பெருமகிழ்ச்சி. இது மிகச்சிறந்த வாய்ப்பு. தொடர்ந்து மாதனையா அந்த இதெல்லாம் அறிவிப்பை வெளியிட்டு தொடர்ந்து செய்கிறாங்க. அவர்களை நான் போற்றி நன்றி, இந்த நேரத்தில் நன்றி இதில் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வாழ்வார் அப்படிங்கிற போது ஆறு இடங்களில் அந்த வாழ்வார் அப்படிங்கிற ஈர்ப்பு சொல்ல பயில்வதை நான் பார்த்தேன். ஒன்று, மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இது ஒரு எத்தனையோ சின்ன பிள்ளையிலிருந்து படித்த குறள். ஆனால் படிக்க படிக்க அது புது புது ஒரு பொருளை அது தருது. அதுதான் திருக்குறளுடைய மேன்மை. நம்முடைய வயதுக்கு ஏற்பட்டபடி, நமது அனுபவத்திற்கு ஏற்பட்ட ஏற்றபடி அது அந்த புத்தம் புதிதாகத்தான் இருக்கு. அரிதோறும் அறியாமை கண்டற்றால்னார். இதில் எழு நேரையே பொருள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அறிஞர் வாசுப மாணிக்கம் அவர்கள் சொல்கிறாங்க, திருக்குறளை முதல்ல படிங்க, படிச்சுட்டு உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை நினச்சிக்கங்க, அதுக்கப்புறம் உரையாசிரியர்களை பாருங்க அப்படிங்கிறது தான் அவருடைய திருக்குறள் படிக்கிற முறை. இங்கு வேலம்மாள் அவர்கள் ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் சொல்லி மிக அழகாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி நேரடியாக படிச்சிட வேண்டியது. இதில் என்ன இருக்குது? மலர் மிசை, மலரின் மீது, ஏகினான் சென்றவன் இருந்தவன் மலர்மிசை ஏகினான் மான் அடி மாட்சிமைப்பட்ட அடிகளை சேர்ந்தார். நிலமிசை நிலத்தின் மீது நீடு வாழ்வார், நெடுங்காலம் வாழ்வார்கள் அப்படிதான் இருக்கு. நம்ம இதுல கடவுள் வாழ்த்ததுனால கடவுளை இங்கே கொண்டாந்து வைக்கிறோம். கடவுளுங்கிறதுக்கு அங்கே யார் ஏகுனவர் யார்? இப்ப ரெண்டு பேர் இதுல வர்றாங்க. ஒருத்தரே நிலைமை, அதாவது யார்? மலர்மிசை ஏகினவர். ரெண்டாவது ஆளு மானடி சேர்ந்தவர். அல்லது ரெண்டும் ஒன் ஒன்றா அப்படின்னு சேர்த்து பார்க்கலாமா? அடி சேர்ந்தார் அப்படின்னு மற்றுமைப்பட்ட அடி சேர்ந்தார் அல்லது கீழ் சேர்ந்தார், அதனை சேர்ந்தார் அப்படிலாம் பார்க்கலாமா? நிறைய இதில் நிலமிசை அப்படிங்கிறதுக்கு பரிமேலழகர் என்ன பண்றாரு, நிலத்தின் மீது அப்படின்னு வச்சு மேலுலகம் அப்படின்னு கொண்டாடுறார். நிலமிசை நீடு வாழ்வாரா நிலத்திலே நீண்ட காலம் மேல தானே இருக்கு, அதுக்கு அங்கே மேலுலகத்தை கொண்டாடுறாங்க. கடவுள், அது கடவுள் வாழ்த்துங்கிறதுனால ஏ ஏகினானுக்கு கடவுள் அப்படின்னு வச்சு அப்படியெல்லாம் நிறைய அந்த மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். அடி சேர்தல் நம்ம மலர்மிசை ஏகினான் நிறைய தொன்மங்களை எடுத்தா பிரம்மனை மலரில் வாழ்கிறான் அப்படிங்கிறாங்க. பல கடவுளரை, எல்லா கடவுளருக்கும் மலர் மீது தான் இருக்கதா ஒரு இது இருக்கு. இன்னொன்று நம்ம இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சமணம் இதுகளில் எல்லாம் பௌத்தத்துல எல்லாம் ஒரு தாமரை மாதிரி இருக்கும். நிறைய இடங்கள்ல நான் இப்போ புத்த கோயில்களுக்கு போன போதும் சரி, சமணர்கள் இதுலேயும் சரி, அதில் ரெண்டு பாதம் தான் மேலாக இருக்கும். அப்போ இவர் பரிமேலழகரே சொல்லுவார், சொல்கிறார், கடவுள் மலரின் மீது நடந்தான் என்பது வருவதனாலே சிலர் அந்த கடவுளர் என்றும் சொல்லுகிறார்கள். இப்போ கலைஞருடைய உரை ஒரு ஒரு உரை ரொம்ப அழகான உரையாக இருக்கு. அது மலர் போன்ற மனதில் நிறைந்தவனை, மல மலர் போன்ற மனதில் நிறைந்தவனை பின்பற்றுவர்களின் புகழ்வாழ்வில் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும். இந்த நீடு வாழ்வார் அடுத்த சொல்ல போற ஆறாவது குறள்லையும் வருது. அந்த நீடு வாழ்வார், அதுக்கு நில நில நெடுங்காலம் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கும் அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப இந்த மலர் போன்ற மனம் ஒவ்வொருத்தட்டை இருக்கு, அதில் நிறைந்தவன், நிறைந்தவன் யாரு? நம்ம தானே மல மனம்ங்கிறத நம்ம மனம் தானே. அதுல நம்ம அந்த மனதாலே திருப்தின்னு இன்னைக்கு சொல்றாங்க, நிறைவுன்னு சொல்றாங்க. அந்த நிறைவை அடைஞ்சோம்னா ஒரு நெடுங்காலம் இந்த உலகில நம்முடைய புகழ், அதாவது எவ்வளவு நாளைக்கு நிற்குங்கிறாங்க, இறந்தது எப்பன்னு கேட்குறாங்க. நம்மளை வேறொருவன் நினைக்கிற நினைவிலே நம்ம வாழ்கிற வரை நம்ம இங்கே வாழ்ந்தவங்களாம். நினைப்பொழிந்தாரே என்னார் சூரையம் கட்டிடையிட்டு எல்லாரும் என்ன பண்றாங்க, நினை நீரில் மூ மூழ்கி நினைப்பு ஒழிந்தாரேங்கிறாங்க. நம்ம நினைவு இந்த உலகத்துல எங்கேயோ ஒருத்தனுடைய நினை ஒரு நினைவுகள்ல இருக்க வரைக்கும் நம்ம வாழ்ந்தவர்னு சொல்றாங்க. இந்த வாழ்தல் அப்ப பல சிந்தனைகளை இந்த முதல் குறளே அது அடுத்ததுக்கே போக முடியாத அளவு அதெல்லாம் இருக்கு. மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அது நே ரொம்ப ஒரு எளிதாக வருது. நம்ம தான் அது மேலே இருக்காரு, மேலுலகத்தில் நிலமிசைனா நிலத்துக்கு மேலாக இருக்கிற வானுலகில் வாழ்வார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும்னு சொல்லிட்டார். அவன் ரொம்ப நாள் வாழ்வான்னு சொல்லிட்டார். அப்போ எனக்கு இப்போ எனக்கு இதை நான் நிறைய நேரம் யோசித்து பார்த்தேன். கலைஞர் சொல்லுகிற மாதிரி மலர் போன்ற மனதில் நிறைந்தவனை ஒவ்வொருவருடைய மனதிலும் அவன் அவனே நிறையணும். அவனை அவனை அவன் புகழ்வாழ்வு உலகில் நெடுங்காலம் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சம் ஓரளவு நிறைய பொருத்தமாக தெரியுது. மற்றதெல்லாம் வருவிக்கிறது மாதிரியே எனக்கு தெரியுது. ரொம்ப ஒரு எனக்கு ரொம்ப ரொம்ப நினைத்து பார்க்க வைத்த குறள். அடுத்தது பொறிவாயில் ஐந்தவித்தான். நமது பெரியரணையா மிகச்சிறப்பாக அதை விளக்குறாங்க. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மேலையும் நீடு வாழ்வார். இப்ப பொறிவாயில் ஐந்து வாயில்கள் சொல்லிட்டீங்க. அதனுடைய வேட்கை அது நெறியன்புறம் சலா கோசலம்னு திருக்கு இது கம்பன் சொல்றான். ஆசலம் புரி ஐம்பொறி வாழியும் நெறியன்புறம் சலா கோசலம். அந்த நெறியினுடைய புறத்துல போற போது அந்த வாழ்க்கை பொய்தீர் வாழ்க்கையா இரு இருக்காது. அவ அந்த அதாவது பேராசை தான் படப்படாதுங்கிறார். உன்னுடைய மனைவியோடு நீ கூடி வாழுனா சொல்றார். பிறன் மனைவி நோக்கா பேராண்மை தான் சொல்றார். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல், அதான் அழுக்கு பொறாமை, அது அது மிதமிஞ்சிய ஒரு இதுகளாக தான் அவர் சொல்றார். இப்போ இந்த பொறிவாயில் இந்த அந்த வாயில்களை வெளிப்படுறதும் அதுதான் இன்னாச்சொல் வெளிப்படுகிறது, வாயிலிருந்து அழுக்காறு எல்லாமே ஏற்பட்டுக்கிறது. இப்போ நான் இதில் பார்க்குற வரைக்கும் ஐ ஐம்பொறிகளையும் இப்போ இதோட சேர்த்து ரெண்டு குறட்பாக்களையும் பார்க்கலாம். உரனும் தோட்டியான் போரைந்தும் காப்பான் வரணனும். வைப்புக்கு ஒரு வித்து சொல்லிட்டார். அதுவும் நெடுவாழ்தல் மாதிரி தான். அப்ப இன்னொன்று, ஒருமையுள் ஐந்தடக்கலாற்றின் என்ன, திருக்குறளுக்கு எங்கேயாவது ஒரு தெளிவு வேணும்னா திருக்குறள்ல தான் தேடணுங்கிறாங்க. ஒருமையுள் ஆமை போல ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் எப்பமா புடைத்து எழுகின்ற பிறப்புகள்லாம் சொல்றாங்க. அல்லது தோன்றுதல், தோன்றி புகழோடு தோன்றுகிற அடுத்தாப்புல சொல்ற போது தோன்றாங்க. அப்ப தோன்றுகிற பிறப்புகளிலெல்லாம், தோன்றுகிற பொழுதுகளிலெல்லாம் நாம் நம்மை ஒருத்தரை காமிக்கிறோம், வெளிப்படுத்துகிறோம். அப்பவெல்லாம் இங்கே நான் அதை அடுத்த குறளுக்கு வர்றது இங்கே சொல்லிட்டேன். அதை சொல்றாரு, பொறிவாயில் ஐந்தவித்தான். இந்த பொய்தீர் ஒழுக்க, அந்த ஒழுக்கம் யாருடைய ஒழுக்கமா? ஐந்து அவித்தவனுடைய ஒழுக்கம். இப்போ இப்பவும் நம்ம எல்லாத்தையும் வருவிச்சுக்கிட்டு தான் சொல்கிறோம். ஏன்னா அதிகாரத்தலைப்பு க தலைப்பு கடவுள் வாழ்த்தா இருக்கிறதுனால ஐந்தவித்தான் யாராலையும் வேற யாராலையும் அவிக்க முடியாது. இந்த பொறிவாயில்களில் உள்ள வேட்கையை இறைவன் தான் அவர் ஐந்த அவர் அவர் காட்டிய பொய்தீர் ஒழுக்கம், அதாவது உண்மையான ஒழுக்க நெறியில நெறி நின்றார் நீடு வாழ்வார். அவருடைய பேரு நான் சொன்னேன், வாழ்தல்னா கடைசி வரை மனிதன் நினை இருக்கிற வரைக்கும், நம்மளுடைய நினைவை ஒரு சுமந்துக்கிட்டு இருக்க வரைக்கும் நம்ம வாழ்கிறோம்னு தான் சொல்கிறாங்கன்னு சொன்னேன். இப்போ அந்த ஒழுக்க நெறி நின்றார், அதைத்தான் நான் பார்க்குறேன். அவர்கள் எங்கேயும் இருப்பாங்க. அந்த ஒழுக்க நெறி நிற்கிறோம்னா அந்த பொய்து இது பொறிவாயில் இந்த வித்தான், அந்த அந்த பொறிக்கு எவ என்ன ஒழுக்க நெறிக்கு ஒரு ஒரு இது இருக்கோ அதில் வாழ்கிறவன் பொறுவாயில் அந்த ஐந்தவித்தான். அந்த பொய்தீர் ஒழுக்கங்கிற போது நான் சொன்னது மாதிரி அவனுடைய மனைவியோடு அவன் ஆசைப்பட்டு வாழத்தான் வேணும். அந்த வெகுளி இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படி தான் நான் பார்க்குறேன். ரொம்ப யோசிக்க வச்சது இது. பொய்மையில்லாத ஒழுக்க நெறியில் நின்றவரை நிலையான வாழ்வினர் ஆவார் அப்படிங்கிறது மாதிரியும் இதுக்கு ஒரு பொருள் கொள்ளலாம் அப்படின்னு நான் கருதுகிறேன். அடுத்தது பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர், வாழ்பவர் ப பலர். பொது நோக்கான் இப்ப சமமா பார்க்காதேன்னு சொல்லுது.
பொது நோக்கான் வரிசையா நோக்கின், அவனுடைய வரிசை அறிந்து இது சுற்றம் தழால், சுற்றம் தழால். இந்த அதிகாரமே ரொம்ப, ஏன்னா நாம் மனிதர்களோடு தான் இருக்கோம். உறவுகள் தான் முதல்ல குடும்பங்கிறதுல தான் ஆரம்பிக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிந்து சமுதாய குடும்பம் வரைக்கும் இப்போ நம்ம இதெல்லாம் இந்த இதிலெல்லாம் இப்போ சான்றோர்கள் நீங்கள்லாம் இப்போ நம்ம ஒரு குடும்பம் மாதிரி இதில் இணையிறீங்க. அப்போ குடும்பம், அந்த குடும்பங்கிறது தான் ரொம்ப இது. அப்போ வரிசையாக அது சுற்றந்தழால், அந்த எல்லாரையும் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும் எப்போ அப்படின்னு யோசிக்கிற போது எல்லாத்தோடையும் சமமாக தான் நடக்கணும். சமமாக நடக்கிறதுனா என்னன்னு இன்னொன்று யோசிக்க வேண்டியது இருக்குது. அதாவது இப்போ ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பிள்ளை நோஞ்சாம் பிள்ளை, ஒரு பிள்ளை நல்லா ஒரு குண்டோதரனாக இருக்கார். இப்போ நம்ம அம்மா இட்லி கொடுக்குற போது அல்லது உணவு பரிமாறுற போது அந்த பையனுக்கு ஏற்றபடி தான் கொடுப்பா, இந்த பையனுக்கு கொடு ஏற்றபடி தான் கொடுப்பா. பாலை நோஞ்சாம்பிள்ளைக்கு கொடுக்கறது வேற, அடுத்த பிள்ளைக்கு அந்த பால் கொடுக்குற போதே வேறு, சுரந்தடிக்கிற பாலே கூட. அப்போது அந்த நமக்கு இன்னொரு குறள் இருக்கு, விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறந்து, இங்கே நிறந்து இனிய சொல்லவல்லார் பெரின்னு சொல்றார். இந்த நிறந்துங்கிறதுக்கு வரிசைன்னு சொல்றாங்க, சீக்வன்ஸ்னு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்றாங்க. அந்த வரிசைப்படி ஏதாவது எதையும் சொல்றதை எதை முதல்ல சொல்லணும், எதை பின்னாடி சொல்லணும் அப்படின்னு ஒழுங்குபடுத்தி சொல்லுவதை கூட நிறந்துன்னு சொல்றாங்க. அந்த வரிசையாகங்கிறதுக்கு சொல்ல வரேன். வரிசை எனக்கு ஒரு புறநானூற்று புலவன் சொல்றான், இந்த அரசன் என்ன அரசன், படித்தவனுக்கு எல்லாருக்கும் வாரி வழங்குறான், நான் ரொம்ப படித்தவன், ஏன் அவன் வரிசையா நோக்க மாட்டேங்கிறாங்கிறது ஒரு ஒரு குற்றச்சாட்டாகவே ஒரு புறநானூற்று புலவன் வைக்கிறார். அவர் ஏன்னா என்ன, எனை வகையான் தேறிய கண்ணும் எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகுபவர் பலர்னு சொல்லுது திருக்குறள். தெரிந்து விளையாடு இருநூ ஐநூற்றி பதினாலாவது குறள். இந்த குறளும் ரொம்ப எத்தனை எவ்வளவோ இன்டர்வியூ வைக்கிறான், என்ன வைக்கிறான், எல்லாத்தையும் எடுத்து தேர்ந்தெடுக்கிறான். எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகுபவர் பலர். இந்த வினை வகையான் தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் செய்தொழில் வேற்றுமையான் எல்லாம் அந்த வினை வகையான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அளவு செயலாற்றுதல். அப்போ இதுக்கு இப்போ இந்த சோசியலிஸ்டிக் இதில் எப்படி பார்க்குறாங்கன்னா, எல்லாருக்கும் சம்பளம் சம சமமாக நோக்கணும். இந்த வரிசையாக நோக்கிறது இந்த போனஸ்ன்னு சொல்கிறாங்க, இன்சென்டிவ்னு சொல்கிறாங்க. அவர்களுடைய வேலைக்கு தகுந்தவாறு இன்னொரு கூறு, ரெண்டு கூறு இருக்கு. ஒரு கூறு சமமாக பார்க்கிறது எல்லாருக்கும் ஒரே வரிசையா.
அதுக்கப்புறம் ஒரே மாதிரி பார்த்துட்டு அது சம்பளம்ங்கிறது. அதற்கு அப்புறம் அந்த இன்சென்டிவ் போனஸ்ன்னு அந்த ஊக்கத்தொகை வருகிறது பாருங்க, அது வரிசையாகி நோக்குதல்னு நான் பார்க்குறேன். அது நோக்கி வாழ்பவர் பலர்னு சொல்கிற போது அதற்காக வேலை பார்க்குறவங்க இந்த நல்ல சிறந்தவர்கள், நமது வேலம்மாள் அம்மையார் சொன்னது மாதிரி சிறந்தவரும் நம்மளோட கூட இருக்கணும், சாதாரணமானவர் எல்லாரும் கூட இருக்காதான் அது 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 சுற்றம், சுற்றத்தில் ஒவ்வொருத்தர். ஆனால் அங்கே ஒரு பொறாமை வந்துடுது. எங்கேயெல்லாம் ஒப்பீடு இருக்கிறதோ அங்கேயெல்லாம் ஒரு பொறாமை இருக்கு. ஆனால் அதை சொல்லி இது இதற்காக இந்த இதுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு காமிக்கிற போது அவனே சமாதானம் அடைஞ்சிடறான். ரொம்ப ஒரு இது ஒரு நிர்வாகவியல், உளவியல் எல்லாம் நிறைந்த குறள் இந்த பொதுநோக்கான் ஐநூற்றி இருபத்தி எட்டு சுற்றந்தாள் அல்ல. பொதுநோக்கான் வேந்தன் இவர்கள் சொல்லுகிறபடி இன்றைக்கு நிர்வாகி வரிசையா நோக்கின் அது நோக்கி அது யார் இந்த குடும்பம்னு இருந்தால் குடும்பத்துக்கு ஒரு சிதம்பரமோ ஒரு மதுரை ஆட்சியோ யாரோ ஒரு நிர்வாகம் இருக்கு. அப்போ அந்த நோக்கான் அது நோக்கி வாழ்பவர் பலர் சொல்றாரு. அடுத்தது ரெண்டு குறளை சொல்லி இதை முடிச்சிடலாமே நினைக்கிறேன். மூன்று குறள் சொல்லிட்டேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழவுல ஆயிரத்தி முப்பத்தி மூன்றாவது குறள். எல்லாரும் நமக்கு திருப்பி திருப்பி நம்ம எல்லாரும் ஒவ்வொருவரும் நினைத்து ப பார்க்கிறார் குறள் இது. சுழன் சுழன்றும் ஏர்பின்னது உலகம்னார், உழவே தலையினார், உலவ உலகத்தார்க்கு ஆணியினர். இதை விட எல்லாம் சொல்ல ஒரு ஒரு உயர்வை சொல்ல முடியாது. உருள் உருள்கிற தேருக்கு அச்சாணி ஆணி அது. அப்போ என்ன செய்தாலும் உணவுக்கு உழவர் பின்னால் போக வேண்டியது இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, சோற்றிலே நாங்கள் சேற்றிலே கால் வைத்தால் தான் சோற்றிலே கால் கை வைக்க முடியும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். உழுதுண்டு வாழ்வாரே, இந்த இடத்துல ரொம்ப அழுத்தம் கொடுக்க வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இது ஆயிரத்தி முப்பத்தி மூன்றாவது குறள். அவரை தொழுதாதான் அடுத்தாப்புல சாப்பிட முடியுங்கிறது மாதிரி சொல்கிறாரு. எல்லாம் ரெண்டு தொழில் தான் பேசுகிறதா எழுதுகிறாங்க. ஒன்று நெசவு, இன்னொன்று உழவு. ஆனால் இங்கே உழவு சமணம்ங்கிற நூல் வருகிற போது, இது சமண மதம் நூல் தான் நினைக்கிற போது, அவர்கள் உழவை ரொம்ப போற்றலை. ஏன்னா உழுகிற போது பல உயிரினங்கள் அவங்க கொல்லாமையே ரொம்ப உச்சமாக எடுத்தவர்கள். உயிரினங்கள் அதில் மடியுது அப்படிங்கிற ஒரு கருத்தும் சமணத்தில் இருக்கிறதுனால அவர்கள் உழவை இந்த அளவு உச்சம். இவர் நம்ம வள்ளுவம் மிக மிக ஒரு நுணுக்கத்தோடு சொல்லுகிறது. அவன் தான் தலைன்னு சொல்லிடுது. அந்த தொழில்தான் தலையாய தொழில்னு சொல்லிடுது. சாப்பிட ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல்லாம் அது அந்த அவன் அந்த ஒரு பசியாறுதல்ங்கிறது ரொம்ப பெரிய ஆற்றுதல். அப்போ அந்த உழுது அதனால சமணம் அதில் கொஞ்சம் வேறுபட்டது அப்படிங்கிறது மாதிரியும் அறிஞர்களை சொல்கிறதெல்லாம் கேட்கிறேன். அடுத்தது ஆயிரத்தி நூற்றி அறுபது புகழில் ஒரு இது விட்டுட்டு வந்துட்டேன். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். வாழ்வார்க்கு எதிர்ப்பதமாக வாழாதவரையும் இங்கே சொல்லிடுறார். சில நாலு தடவை வாழ்ங்கிற இடம் நாலு இடத்துல இந்த குறள்ல வந்துடுது. வசை ஒழிய வாழ்வாரே வாழ்வார், இசை ஒழிய வாழ்வார், இரண்டு விதம் வாழ்வாரே சொல்றாரு. வாழ்வாரே வாழ்வார், வாழ்வாரே வாழாதவர். நினைச்சு நினைச்சு பார்க்க வேண்டிய குறட்கள் இதெல்லாம். வசையொழிய வாழ்வார், பழியில்லாத ஒரு வாழ்க்கை, பொய்தீர் ஒழுக்க நெறின்னு சொன்னார். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். இதுல என்ன அழகா அது வருது. ஒரு புகழில்லாத வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் வாழாதவர்கள், அவர்கள் இறந்தவர்கள். பழியுண்டாகாமல் வாழ்க்கை வாழ்வதே வாழ்க்கை எனப்படுங்கிறார். புகழின்றி பழியோடு வாழ்வார் இருந்தும் இல்லாதவரே. இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். இந்த டபுள் நெகட்டிவ் மேக்ஸ் பாசிட்டிவ்லாம் சொல்கிறோம்ல, அதுகளுக்கெல்லாம் இரண்டு எதிர்மறைகளை வைத்து ஒரு நேர்மறையை காட்டுகிற மிகப்பெரிய மிக ஒரு அருமையான உக்தி. அப்போ பழி இல்லாமல் அந்த எப்போ பழி வந்துச்சோ அப்பவே செத்துட்டாராம். ஒருத்தருக்கு ஒரு இப்போல்லாம் கையை காட்டிக்கிட்டு போகிறாங்க. அந்த பழி வந்தபோதே அந்த நாணத்தாலே அவர்கள் இறந்தார்கள்னு தான் சொல்கிறாங்க. அவன் இறந்துட்டானா நாற்பது வயதில், அவனை புதைக்கிறதுக்கு தான் எழுபது வருஷம் ஆச்சான்.
அப்படின்னு. அப்போ அந்த நம்ம வ இசை வசையொழிய வாழ்கிறோமா, ஒழுக்க நெறிப்படி வாழ்கிறோமா, புறன்பழிப்பது இல்லாயின் நன்றுனார். அது நம்ம ஒவ்வொரு கணமும் நமது வாழ்வை நம்மளே தான் எடை போடுறோம். இங்கே ஒரு கடவுள் வந்து, இவர் வந்து, அவர் வந்து, மறுமை நாள் வந்து, அதெல்லாம் வருதா எனக்கு தெரியல. ஆனால் நம்மளே நமக்கு ஒவ்வொரு நாளும் நமது எண்ணங்களே நம்மளை கொள் கொல்கிறது, நினைவுகளே கொல்கிறது. அதுவே ஒரு பெரும் பாரமாகிறது. அந்த இது ஒரு நியாயமாக இருக்கவங்களுக்கு. அப்போ இந்த இசை ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழெல்லாம் பொன்றாது நிற்பது இல்லையினார் நீடு வாழ்வார். இந்த மாதிரி அந்த என்னுடைய நேரம் எனக்குள்ள அந்த ஏழரைக்கு ஆரம்பித்தேன். அந்த அது அந்த இருபது இருபத்தி நிமிடத்துக்கு இந்த ஒரு குறளை சொல்லி முடிச்சிடறேன். உழுதுண்டு வாழ்வார் சொல்கிறேன். ஆயிரத்தி நூற்றி அறுபது பிரிவாற்றாமையில் அரிதாற்றி அல்லலோய் நீக்கி பிரிவாற்றி பின்னிருந்து வாழ்பவர் பலர். இது ஒரு செல்லாமை உண்டேல் எனக்குறை உன் வெல்வரவு வாழ்வார்க்குறை. நீ போகாம இருந்தா எனக்கிட்ட சொல்லு, வாழ்வார்க்குறைன்னா யாராவது உயிரோட ஒருத்தி இருப்பாளே அவட்ட சொல்லு. பிரிவுக்கு உடன்பட்டு பிரிதலால் உண்டாகும் துன்பத்தை பொறுத்துக்கிறார். அதான் அரிது ஆற்றி, ஆற்றுதல், அரிதாற்றி பிரிவாற்றாமை. வாழ்க்கையே முதல்ல பார்க்குறாங்க, சேர் பிரி பார்த்துட்டு பிரிகிறாங்க, அப்புறம் சேருறாங்க, அப்புறம் பிரிகிறாங்க. புரள்வையின் பிரிதல், எத்தனையோ பிரிதல் காமிக்கிறது. அப்போ அந்த இருவரும் அன்று பிரிவு ரொம்ப அதிகமாக பேசியிருக்காங்க, இன்று பிரிதல் கொஞ்சம் புரிதல் வந்துருச்சோ அப்படின்னு நினைக்கிறேன். காதலர் பிரிந்து செல்வதற்கு ஒப்புதல் அளித்து அதனால் ஏற்படும் துன்பத்தை போக்கிக் கொண்டு அல்லல் நோய்ங்கிறார். நோய் அல்லல் நோய் நீங்கி பிரிந்த பின்னும் பொறுத்திருந்து உயிரோடு வாழ்பவர் பலர் இருக்கலாம், பலர். ஆனால் நான் அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. அப்ப இன்றைக்கு வாழ்வார் என்கிற சொல்லு வருகிற ஆறு திருக்குறளை உங்களோட சிந்தித்த இரண்டு திருக்குறளை நமது அறிஞர்கள் மிக அழகாகவும் அதில் சொல்லிட்டாங்க. இப்போ என்னென்ன குறள்? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நீடு வாழ்தல் அப்படின்னா என்ன? நிலமிசை, இந்த நிலத்துல அப்படின்னு கொள்றது தான் எளிதாக இருக்கு. இந்த மேல் உலகம் அது இதெல்லாம் வருவித்ததாக இருக்கு. அடுத்தது இதுக்கெல்லாம் உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதிர்பார்க்கிறேன். ஆனால் நமக்கு நேரங்கள் குறைச்சலாக இருக்குது. நீங்கள் எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது அது இது இது மாதிரி ஒரு கலந்து சான்றோர்களோடு கலக்கிற போது அறியாமை நீங்குகிறது. என்னுடைய அறியாமை எல்லாமே நீங்குது அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். அப்போது அந்த மலர்மிசை ஏகினான் அவர் யார்? மனதாகிய மலர் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. அது மனம் நிறைதல் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அப்படி மனம் நிறைந்தால் அங்கே நீண்ட நாள் நமது இங்கே நிலத்திலே நம்மை நினைத்து கொண்டு இரு கொண்டு இருப்பவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ரெண்டாவது, பொறிவாயில் ஐந்தவித்தான் இந்த ஐந்து பொறிகளும் ஆசலம்பொறி ஐம்பொறி வாயிலும் அது நெறியில நிற்கணும். அந்த அதுதான் பொய்தீர் ஒழுக்க நெறி, அவர்கள் வாழ்வார்கள். அது அடுத்தது மூன்றாவதாக பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்பவர் பலர். இது சமமாக நடத்துதல் தான் சொல்றேன், இது சமமின்றி நடத்துதல் இல்லை. என்ன சமம்? வினைவகையான் வேறாகியர் பலர். அவர்களை அவர் அவர்களுடைய அந்த பணியாற்று பணிக்கு தக்கவாறு அல்லது பணியின் நேர்த்திக்கு தக்கவாறு நடத்துகிற போது எல்லாரும் ஒரு சிறந்ததும் நம்மோடு இருக்கும். இது அதுக்கு ரெண்டு அதுக்கு அந்த இன்னைக்கு இருக்க சோசியல் ஜஸ்டிஸ் மாதிரி ஒன்று சொன்னேன். சம்பளம் ஒன்று, அந்த போனஸு அந்த இன்சென்டிவ் மாதிரி இருக்கிறதெல்லாம் வேறு, ஊக்கம் தொகை வேறு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அடுத்தது வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழ்வாரே வாழாதவர், வாழ்வாரே வாழ்வார் வாழ்வாரே வாழாதவர்னு சொல்லி அந்த இசையொழிய வசையொழிய சொல்றாரு. அந்த பழியில்லாத வாழ்வை பற்றி சொல்றாரு, புகழ்வாழ்வை பற்றி சொல்றாரு. அடுத்ததாக உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் உழவே தலை சொல்றாரு வாழ்வதல். அடுத்தது அரிதாற்றி அலநோய் நீக்கி, இது இன்ப காமத்துப்பாலில் வருகிற குறள் ஆயிரத்தி நூற்றி அறுபது. பிரிவாற்றாமை, அதனுடைய அது எவ்வளவு இந்த பிரிவாற்றி இருத்தல் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு கடினமானது, அது உயிர் போகிற அளவு மாயும் உயிர் மாதிரி அப்படிங்கிறத மாதிரி. இவ்வளவு நேரம் அந்த எனக்கு கொடுத்த நேரத்துக்குள்ள இந்த ஆறு குறட்பாக்களை வாழ்வார் அப்படி என்கிற அந்த சொற்கள் பயின்று வருகிற குறட்பாக்களை சான்றோர்களான உங்களோடு இந்த அவையை நான் மிகப்பெரிதும் மதிக்கிற இந்த அவையை மதிக்கிற இல்லை விரும்புகிற இந்த அவையை நான் எழுந்து நின்று வணங்குகிறேன். இந்த வாய்ப்புக்கு பல முறை ஒரு தொலைபேசியிலே தொடர்பு கொள்கிற மாதனையாவுக்கும் இதை மிகுந்த அன்போடு நடத்தி வருகிற, இதெல்லாம் அன்போடு நடத்தினா தான் நடத்த முடியும், ஒரு ஈடுபாட்டோடு நடத்தி வருகிற உங்கள் அனைவரையும் மீண்டும் மீண்டும் வணங்கி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. உங்கள் மேலான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன்.
நன்றி நன்றி. மிக இந்த குறளுக்கு ஏற்ப வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பல நிகழ்வுகளை கலந்து தன்னை செம்மையாக்கி கொண்டு அடுத்தவர்களை செம்மைப்படுத்தி மிக சிறப்பாக உரணித்து வருகிறார். அந்த விதத்தில் இன்று ஆறு திருக்குறள் எடுத்து அதற்கு இறுதியில் அனைத்து தொகுத்து கூறிய விதமும் மிக அருமையாக ஐயாவை வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அடுத்ததாக பின்னூட்டம் பின்னூட்டம் வழங்க முதலில் அன்பழகன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.